இராஜபாளையம் அருகே புத்தூர் பகுதியில் தேவர் சிலை கோபுர பகுதியில் உள்ள முருகன் சிலையை உடைத்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் கோரிக்கை. காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்து முருகன் சிலையை உடனே வைத்து சிசிடிவி கேமரா பொருத்தியதால் பொதுமக்கள் அமைதி. virudhunagar மாவட்டம் இராஜபாளையம் அருகே புத்தூர் கிராமத்தில் தேவர் சிலை உள்ளது. தேவர் சிலை மேல் கோபுரத்தில் முருகன் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்த முருகன் சிலையை நள்ளிரவில் மர்ம நபர்கள் அடித்து நொறுக்கியதில் தலைப்பகுதி உடைக்கப்பட்டிருந்தது. இதை பார்த்த பொதுமக்கள் காவல்துறையிடம் குற்றவாளிகளை கைது செய்ய கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த இராஜபாளையம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நாகசங்கர் தலைமையிலான போலீசார் மற்றும் இராஜபாளையம் வட்டாட்சியர் ஸ்ரீதர் துரிதமாக நடவடிக்கை எடுத்தது. உடைக்கப்பட்ட சிலைக்கு பதிலாக வேறு சிலை வைத்து 3 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டது. குற்றவாளிகளை பிடிப்பதற்கு விரைந்து செயல்பட்டு வருகின்றனர். காவல்துறையின் துரித நடவடிக்கையால் பெரிய பிரச்சனை தவிர்க்கப்பட்டது. பொதுமக்கள் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். சிலையை உடைத்த குற்றவாளியை விரைவில் கைது செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை உயர் அதிகாரிகள் கூறியதால் அப்பகுதி மக்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பதற்ற சூழ்நிலை நிலவியது. போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.